தமிழ்நாட்டுல தலை சிறந்த பகுதியை பத்தி சொல்ல போறேன். தலை சிறந்த பகுதியா மாற்றி அமைச்சவரை பற்றி சொல்ல போறேன். இந்த பகுதியை பார்க்க இந்தியாவில இருந்து மட்டும் இல்ல, உலக நாடு மக்களே பெரும்படையா படையெடுத்து வர்றாங்க. இயற்கையோட அத்தனை அம்சங்களும் அடங்கியதுதான் இந்த பகுதி. விவேகானந்தர் பல நாடுகள் பல நகரங்கள் சுற்றி திரிந்து தியானம் பண்ண தேர்ந்தெடுத்த ஒரே நகரம் இதுதான். நாஞ்சில் வள்ளுவன் பிறந்ததும் இங்கதான், அவருக்கு உயரிய சிலை அமைச்சதும் இங்கதான். சூரியன் உதிக்கிறதும் இங்கதான், மறையிறதும் இங்கதான். இங்க கடலையும் பார்க்கலாம், மலைகளையும் பார்க்கலாம், காடுகளை பார்க்கலாம், நதிகளை பார்க்கலாம், ஓடைகளை பார்க்கலாம், குளங்களை பார்க்கலாம், அணைகளை பார்க்கலாம், அருவியை பார்க்கலாம். அனைவரும் ஒற்றுமையா வாழ்றத அண்ணாந்து பார்க்கலாம். இந்தியாவோட கிழக்கு திசை எல்லையே இந்த கன்னியாகுமரி தான். கன்னியாகுமரி பற்றி பெருமையா பேச பல விஷயங்கள் இருக்கு. இந்த பெருமையை நிலைநாட்ட ஒரு மனுஷன் தீவிரமா பாடுபட்டாரு. அவர் தலைமையில இந்த குமரி மாவட்டம் பெரும் வளர்ச்சி அடைஞ்சது. இன்னைக்கு தமிழ்நாடே அண்ணாந்து பார்க்கிற ஒரு மாவட்டமா இதை மாற்றி அமைச்சிருக்காரு. முதல்ல அவர் செஞ்ச சாதனைகள்ல சிலவற்றை சொல்லிக்கிறேன். அப்புறம் அவர் பேரை சொன்னா நீங்களே புல்லரிச்சு போவீங்க. பார்வதிபுரம் மற்றும் மார்த்தாண்டம் கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே ரொம்ப டிராபிக் அதிகமான பகுதி. ஒரு நாளைக்கு பல முறை அங்க ஆக்சிடென்ட் நடக்கும். சாவும் கை கால் முறிவும் ரொம்ப சகஜமா இருக்கும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து வயசானவங்க வர அந்த பகுதியில பேய் இருக்கிற மாதிரி பயந்து பயந்தே நடப்பாங்க. பல தாய்மார்கள் பிள்ளைகளை இழந்து, குழந்தைகள் பெற்றோர்களை இழந்து, மனைவி கணவனை இழந்து, கணவன் மனைவியை இழந்து நரகத்துல வாழ்ந்தது மாதிரி வாழ்ந்தாங்க. இந்த நிலைமை மாறும்னு யாரும் எதிர்பார்க்கல. காரணம், அதை மாற்றி அமைக்கிறது அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் இல்ல. மிகவும் குறுகிய சாலையில இரண்டு பக்கமும் கடைகளும் வீடுகளுமா இருந்தது. அந்த சாலை இரண்டு பேருந்துகள் கடந்து செல்ல போதாது, அந்த அளவுக்கு மோசமா இருந்தது. பலர் அங்க பாலம் அமைக்க முயற்சி பண்ணாங்க. பல இன்ஜினியர்கள் அங்க பார்வையிட்டாங்க. இங்க பாலமே அமைக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அவங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த குமரி மக்களுமே சொன்னாங்க. தமிழக அதிகார வர்க்கமும் சொன்னாங்க. அங்க யாராலையும் சின்ன செங்கலை கூட நட்ட முடியல. போதா குறைக்கு மக்கள் தங்கள் வீடுகள் பறிபோகிடுமோ, கடைகள் பறிபோகிடுமோன்னு பயத்துல பெருசா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதனால வந்த அரசியல்வாதிங்க இந்த இடத்தையே சீண்ட பயந்தாங்க. இவரை தவிர இரண்டாயிரத்தி பதினாலு அந்த மாவீரன் கலியுக கர்ணன் ஜெயிச்சாரு. கட்டவே முடியாதுன்னு உலகமே சொன்ன அந்த பாலத்தை உலகத்துல தலை சிறந்த இன்ஜினியர்களை கூட்டி வந்து கட்ட ஆரம்பிச்சாரு. அந்த பகுதி மக்கள் மறுபடியும் தங்கள் வீடுகள் கடைகள் அகற்றப்படுமோன்னு பயந்து பெரிய போராட்டமே நடத்தினாங்க. தமிழக சட்டமன்றத்துல இது பெரிய விவாத பொருளா மாறிச்சு. இவர் மேல பல அவதூறுகள் பரப்பப்பட்டுச்சு. இவ்வளவு தடங்களுக்கு இடையூறுக்கு மத்தியில பல இன்னல்களை சந்திச்சு, பல இக்கட்டுகள்ல சிக்கி தவிச்சு, பல மனப்போராட்டங்களுக்கு மத்தியில நாலு வருஷத்துல கட்டவே முடியாதுன்னு உலகமே சொன்ன பாலத்தை எந்த கடைகளையும் வீடுகளையும் அகற்றாம கட்டி முடிச்சாரு. கட்டின பாலம் சாதாரணமான பாலம் இல்ல. மார்த்தாண்ட மேம்பாலம் தென்னிந்தியாவிலே மிக நீளமான மேம்பாலம், தமிழகத்திலே மிக நீளமான இரும்பு பாலம்னு பல பெருமைகளை இந்த பாலம் கைப்பற்றினது. பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு திறந்த இந்த இரண்டு மேம்பாலங்களும் குமரி மாவட்டத்தோட பெரும் அடையாளமா பார்க்கப்பட்டது. சொல்ல போன குமரி மக்கள் சுதந்திரம் கிடைச்சது மாதிரி இதை கொண்டாடினாங்க. பார்வதிபுரம் மற்றும் மார்த்தாண்டத்தை கடந்து போக பல மணி நேரம் ஆன காலம் போய் நிமிஷத்துல கடந்து போற நிலையை ஏற்படுத்தி விட்டாரு அந்த மனுஷன். விபத்துக்கள் குறைஞ்சது, பல உயிர்கள் காக்கப்பட்டது, மக்களால் அவர் கொண்டாடப்பட்டார். அவர் அந்த பாலம் மட்டும் இல்ல, கிடப்புல கிடந்த பல பாலங்களை அவர் பதவி காலத்துல கட்டி முடித்தார். பல பெரிய திட்டங்களை சத்தமே இல்லாம கொண்டு வந்தார். குமரி முதல் திருவனந்தபுரம் வரை, காவல் கிணறு முதல் நாகர்கோயில் வரை நான்கு வழி சாலை, வர்த்தக துறைமுகம், பல மீனவ கிராமங்களுக்கு தூண்டில் வளைவு, பல அணைகளை சீரமைத்தார். குமரியின் கனிம வளங்களை பாதுகாத்தார். அவர் செஞ்ச சாதனையை சொல்லி தீர்க்க இந்த யுகம் போதாது. இவரோட திறமையை பார்த்து மத்திய அரசு இவருக்கு பல பதவிகள் கொடுத்தது. மத்திய தரைவழி போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறை, கப்பல் அமைச்சகத்தின் இணை அமைச்சராகவும், வீட்டு வசதி மற்றும் வறுமை ஒழிப்பு அமைச்சகத்தின் இணை அமைச்சர்னு பல துறைகள்ல அங்கம் வகித்தார். இவர் சேவை நோக்கத்திற்காக கல்யாணம் பண்ணிக்கல. இரண்டு முறை எம்பியா பதவி வகித்த இவரோட ஆட்சி காலம்தான் குமரியோட பொற்காலம். அவர் பேர் என்ன தெரியுமா? ponradhakrishnan. மக்கள் இவரை செல்லமா பொன்னர்னு கூப்பிடுவாங்க. பல ஏழை எளிய மக்கள் இவரை கடவுளா பாக்குறாங்க. மனசுல கோயில் கட்டி பூஜை செய்யறாங்க. இவரை பற்றி பேசினாலே இவரை கொண்டாட அங்க கூட்டம் கூடும். இவரோட புகைப்படத்தை பார்த்தா கூட குமரி மக்கள் மரியாதை கொடுப்பாங்க. இவர் குமரியில பிறந்தது குமரிக்கே வரம் கிடைச்சது மாதிரி. பொன்னரையா, உங்களை வாழ்த்துகிறோம், உங்கள் பாதம் தொட்டு வணங்குகிறோம், உங்கள் பெயரை போற்றி பாடுவதை பெருமையாக கருதுகிறோம் ஐயா. முக்கடல் போற்றிடும் குமரியின் சிங்கம், முழுவதை கொடுத்து வழங்கிடும் தங்கம், இளைஞர்கள் படையாய் சூழ்ந்தது எங்கும். வாராரே பொன்னர் வாராரே, தாராரே தர்மங்கள் தாராரே, கல்விக்கு வழி செஞ்ச மன்னனடா, காமராஜர் மனசு வச்ச தங்கமடா, பாட்டாளி மக்கள் குறைகள் தீர்ப்பதற்கே நாள் முழுதும் சுற்றி வரும் சூரியனை, ஜாதி மதம் பாரா சாதனை நாயகனே, மக்கள் போற்றுகின்ற மன்னவனே, வாராரே பொன்னர் வாராரே, தாராரே தர்மங்கள் தாராரே.